ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் பேட்டிங், பவுலிங்கில் இரண்டிலும் ஆதிக்கம் செலுத்தப் போகும் டாப் ஃபைவ் வலிமையான அணிகள். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரிக்கெட் திருவிழா நாளை தொடங்க இருக்கும் நிலையில் டாப் ஃபைவ் வலிமையான அணிகள் எது என்பது பற்றி இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரின் பதினெட்டாவது சீசன் நாளை kolkatta ஈடன் கார்டன் மைதானத்தில் பிரம்மாண்டமாக தொடங்குகிறது. நாளை தொடங்கும் ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரின் முதல் போட்டிக்கு முன்னதாக ஷ்ரேயா கோஷல் மற்றும் திஷா பத்தானி மற்றும் கரண் அவுஜ்லாவின் இசை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட இருக்கிறது. அதன் பிறகு ஆவலுடன் எதிர்பார்க்கும் ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரின் முதல் போட்டி தொடங்குகிறது. இதில் நடப்பு சாம்பியன் kolkatta நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகளும் மோதுகின்றனர். மேலும் இந்த சீசனை பொறுத்தவரையில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு காரணம் சில அணிகளின் கேப்டன்கள் மாற்றப்பட்டுள்ளனர். அதோடு வீரர்களும் வெவ்வேறு அணிகளால் வாங்கப்பட்டிருக்கின்றனர். அப்படி வாங்கப்பட்ட வீரர்கள் எப்படி புதிய அணிகளில் தங்களது திறமையை வெளிப்படுத்துவார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதற்கு முன்னதாக ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரின் பதினெட்டாவது சீசனில் வலிமையான அணி எது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் ஒவ்வொரு அணியும் வலிமையான அணியாக இருந்தாலும் பேட்டிங் மற்றும் பவுலிங் இரண்டிலும் அதிகளவில் டஃப் கொடுக்கக்கூடிய டாப் ஃபைவ் வலிமையான அணிகளை பற்றி பார்ப்போம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது chennai சூப்பர் கிங்ஸ். அதாவது ipl தொடரில் ஐந்து முறை டிராஃபி வென்ற வெற்றிகரமான அணிகளில் chennai சூப்பர் கிங்ஸ் அணியும் ஒன்று. csk அணியினுடைய செயல்திறன், வலுவான ரசிகர்கள் பட்டாளம், வீரர்களுடைய திறமை ஆகியவை csk அணியை வலிமையான அணியாக மாற்றுகிறது. csk அணியை பொறுத்தவரையில் பேட்டிங்கில் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் டெவோன் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா, சிவம் தூபே ஆகியோரும் பேட்டிங்கிலும், மற்றொரு பக்கம் மதிஷா பதிரானா மற்றும் ஜே பி ஓவர்டன், ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் சாம் கரன் ஆகியோரும் பந்து வீச்சிலும் கலக்குவார்கள். அடுத்ததாக mumbai இந்தியன்ஸ். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரின் வலிமையான அணி பட்டியலில் mumbai இந்தியன்ஸ் இரண்டாவது இடத்திலும் உள்ளது. mumbai இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரையில் முதல் முறையாக ஐந்து முறை டிராஃபி வென்ற அணியாக சாதனை படைத்தது. மேலும் அதிகளவில் இந்திய வீரர்கள் இடம்பெற்ற அணியாகவும் mumbai இந்தியன்ஸ் அணி உள்ளது. mumbai இந்தியன்ஸ் அணியினுடைய பேட்டிங் ஆர்டரை பொறுத்தவரையில் rohit sharma, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா மற்றும் ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் hardik pandya, ட்ரெண்ட் போல்ட் மற்றும் ரியான் ரிக்கல்டன் இது போன்று அப்படி நட்சத்திர வரிசையை பெற்றுள்ளது. பேட்டிங் மற்றும் பந்து வீச்சு இரண்டிலும் அவர்களது ஆழம் அவர்களை வலிமையான அணியாகவும் மாற்றுகிறது. அதிக முறை ipl டிராஃபி வென்ற அடுத்த அணி பார்க்கும் பொழுது kolkatta நைட் ரைடர்ஸ். இவர்கள் அப்படி இதுவரைக்கும் மூன்று முறை டிராஃபி வென்றுள்ளது. கடந்த சீசனில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி kkr மூன்றாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. நடப்பு சாம்பியனான kkr ஒரு சமநிலையான அணியையும் திறமையையும் விரும்பும் ஆர்வத்தையும் கொண்டுள்ளது. அழுத்தத்தின் கீழ் செயல்படும் வீரர்களுடைய திறன் மற்றும் அவர்களுடைய சமீபத்திய ஏல உத்திகள் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனுக்கு ஒரு வலிமையான போட்டியாளராக ஆக்குகின்றன. kkr அணியை பொறுத்தவரையில் அஜிங்கியா ரஹேனா மற்றும் ரிங்கு சிங் மற்றும் குயின்டன் டீகாக் போன்ற பல பிளேயர்ஸ்களும் இதில் உள்ளனர். மேலும் kkr அணியை பொறுத்தவரையில் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு இரண்டிலும் பலம் வாய்ந்த அணியாகவும் திகழ்கின்றனர். அடுத்ததாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அதிரடிக்கு பெயர் போன சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்தவரையில் பேட்டிங் மற்றும் பவுலிங் இரண்டிலும் பலம் வாய்ந்து அணியாகவும் திகழ்கிறது. அதிக முறை டிராஃபி வென்ற அணிகளுடைய பட்டியலில் ஹைதராபாத் ஒரு முறை கூட டிராஃபி வென்ற பட்டியலிலும் இடம்பெற்றிருக்கிறது. டாப், மிடில் மற்றும் பாட்டம் ஆர்டர் என்று ஒவ்வொரு துறையிலும் நட்சத்திர வீரர்களுடன் srh ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ஆதிக்கம் செலுத்த தயாராகியுள்ளது. அபிஷேக் சர்மா மற்றும் இஷான் கிஷன் போன்ற பல பிளேயர்ஸ்களும் இதில் உள்ளனர். மேலும் அப்படி ஜெயதேவ் மற்றும் ஆடம் ஜாம்பா தலைமையிலான சக்தி வாய்ந்த பந்துவீச்சு தாக்குதலில் வலிமையான அணியாகவும் மாறியிருக்கிறது. கடைசியாக குஜராத் டைட்டன்ஸ். குஜராத் டைட்டன்ஸ் அணி தன்னுடைய அறிமுக சீசனில் முதன்முறையாக டிராஃபியை கைப்பற்றியது. அடுத்த சீசனில் இறுதிப் போட்டி வரை சென்று chennai சூப்பர் கிங்ஸ் அணியிடம் தோல்வியை தழுவியது. உலகத்தரம் வாய்ந்த பந்துவீச்சு மற்றும் சைலண்டான கேப்டன்ஷிப் ஆகியவற்றின் கலவையை குஜராத் டைட்டன்ஸ் கொண்டுள்ளது. சுப்மன் கில் மற்றும் ஜோஸ் பட்லர் மற்றும் சாய் சுதர்சன் ஆகியோரும் இதில் உள்ளனர். மேலும் அப்படி ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரில் டாப் ஃபைவ் வலிமையான அணிகளுடைய பட்டியலில் Chennai Super Kings, Mumbai Indians, Kolkata Knight Riders, Sunrisers Hyderabad மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இதில் உங்களுடைய பிடித்த அணி எது என்பது குறித்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த அணி வின் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் Subscribe பண்ணுறங்க.